சர்க்கார் படம் பார்த்தீங்க, நம்ம விஜய் படம் சர்க்கார் இருந்துச்சுல, அதுல ஒரு கரெக்ட் பொலிட்டிஷியன் அந்த கரெக்ட் வேர்ட்ஸா ட்ரூ வேர்ட்ஸா பேசினாரு.
ஓகே,
அந்த மாதிரி அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அந்த மாதிரி நடக்குமா? ஐயோ சாரி சார், தப்பா எதுவும் கேட்கணும், சாரி சார்.
தப்பாலாம் இல்லை, நீ கரெக்டாக தான் கேட்டிருக்க. நடக்கிறோங்கிறதுக்காக தானே இன்னைக்கு வந்து ஒரு two hundred three hundred crores வந்து ஒரு படத்துக்கு சேலரி. எல்லாருமே ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதோ ஒன்று பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க, இப்போல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனால் யாராச்சும் இப்போ நீங்கள் போய் கூகுளில் போய் ஒரு பத்து லட்ச ரூபா சேலரி வாங்குறீங்க, ஓகேவா? திடீர்னு நான் டிவிக்கில் ஜாயின் பண்ண போகிறேன், பத்து லட்ச ரூபா சம்பளம் தொட்டு உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க? சும்மா பேசுங்க. பத்து லட்ச ரூபா சம்பளம், அமெரிக்காவில் விசா கிடச்சிருச்சு, டிவிகேல கட்சியில் ஜாயின் பண்ணு உங்களுக்கு தோணுது, உங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க? சும்மா சொல்லுங்க கொஸ்டின்.
ஆக்சுவலாக வந்து அமெரிக்காக்கே போடான்னு தான் சொல்லுவாங்க.
எல்லாரும் அப்படி தானே சொல்லுவாங்க, ஊரே அப்படி தானே சொல்லும். அதே மாதிரி தான் அரசியலில் எல்லாரும் வந்துட்டு சொத்து சேர்க்கணும், திருடணும், கோடி கோடியாக பார்க்கணுங்கிற இந்த ஊழலுங்கிறது ஒரு பார்த்துக்கிட்டே இருப்போம் நம்ம. அப்போ ஒரு முந்நூறு கோடி ரூபா ஒரு படத்துக்காக வந்து சம்பளம் வாங்குறவர் தூக்கி போட்டு நம்பர் ஒன்னா இருக்கிறவர் எதுக்காக இவ்வளோ சண்டை போடுறதுக்கு வரணும்? Simple answer. ஒண்ணுமே இல்லாம ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு வர்றவங்கள பார்த்துருப்போம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஒரு பொசிஷன்ல நம்பர் ஒன்னா இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி போட்டு இந்த இங்க இருக்கிறவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு டெய்லி திட்டு வாங்கிட்டு அப்படி ஒரு ஒருத்தர் எதுக்காக வரணும்? அவர் சின்ன வயசுல இருந்தே எவ்வளவோ தவறுகளை பார்த்துருப்பார். இப்போ நான் இருக்கிறேன், அண்ணன் இருக்கிறார், எல்லாம் இருக்காரு. ஸோ அதை விட்டுருங்க, இவ்வளோ பெரிய காலேஜ் ஓனரா இருக்காரு, எதுக்கு இதெல்லாம் விட்டுட்டு சண்டை போட வராரு? நான் அரசியலுக்கு வரேன், ஃபைட் பண்றேன், சரி எம்எல்ஏ ஆகிறோம், எம்பி ஆகிறோம். எம்எல்ஏ ஆகுனா என்ன சம்பளம்? ரெண்டு லட்ச ரூபா சம்பளம். நீ கூகுளில் போனீங்கன்னா பத்து லட்சம் சம்பளம் கொடுப்பாங்க, மூணு லட்சம் சம்பளம். எதுக்காக? சேஞ்சஸை பண்றதுக்காக. தலைவரும் சரி எல்லாரும் சரி, கண்டிப்பா சர்க்கார் இல்லை வேற மாதிரி பார்ப்பீங்க.
Thank you sir.
Thank you,
அப்படி நடந்தால் கண்டிப்பாக thank you sir.
thank you. வேற நீயே கூப்பிடுப்பா. வேற யாராச்சும்?
தளபதியோட வீடியோ கால் கேக்குறாங்க.
தளபதி வீடியோ காலா? இன்னும் ஒரு மாசம் பாருங்க, tamilnadu ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு இருப்பீங்க நீங்க. சீக்கிரம் வந்துருவார் tamilnadu ஃபுல்லா உங்க ஊருக்கும். ஓகே.